இதான் ஏசி பஸ். இது என்ன மச்சான், இது விக்கெட் போடல கியரா? இதுலான வாகனம் ஓடுதோ?
ஓடுது மச்சான்.
இதெல்லாம் அவ்வளோ நேரம் கொண்டு வராங்க. பரவாயில்ல மச்சான், நல்லா க்ளீன் பண்ணுறீல்ல, என்ன கிடைக்குமே? இப்போ பார்த்து இங்க மச்சான் செய்யணும் தானே, நம்மளோட பிள்ளைகள்ல
ரைட். சரி, கட்டாயம் செய்யணும்ல. நம்ம மக்களை நம்ம செஞ்சா தான் அவங்க நம்மளை தூக்கி விடுவாங்க.
தூக்கி விடுவாங்க. அவங்களால நம்மளும் வாழ்ற. வணக்கம்.
வணக்கம் மச்சான், வணக்கம் வணக்கம். பெரிய ஃபேனும் கூட.
உண்மையாவ?
ஓ மச்சான்.
அது சரி. அப்ப இங்க வந்திருக்கீங்க
இங்க ஹலோ வந்து இப்போ நம்ம பக்கத்துல ஏறி.
பஸ்ஸுக்குரிய ஆள் மச்சான், அந்த டிரைவரு. அவங்களோட VR service centre எப்படி இருக்கேன்னு கேட்போம். சரியா மச்சான், பஸ் எப்படி என்ன மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்காங்களா?
ஓ
விழுந்துராத, மேல்மாடி வீடு மாதிரி இருக்கு. சரி, இந்த பஸ்ஸுக்கு குறியா டிரைவர் வர்றா மச்சான், எப்படி அந்த வேலை?
நல்ல நீட்.
நல்ல நீட்டு. நம்ம வந்து நிற்கிற இடம் வந்து இதைத்தான் சொல்கிறோம் மச்சான், ஊரணி சந்தி. ஊரணி சந்தி என்ன போகுது வைக்கு பாருங்க, டவுன் பக்கம். அது அப்படியே மட்டக்களப்பு டவுன் போகுது மச்சான். அந்த அங்கால பாருங்க மச்சான், திருப்பெருந்துறை வீதி, ஏர்போர்ட் ரோடு, அப்படியே ரிங்க ரோடு. இது வந்து மச்சான் இஞ்சால எல்லை வீதி ரோடு, கருவப்பங்கேணி போகும் எல்லை பாருங்க, புதிய எல்லை வீதி ரோடு. என்னன்ட்டு சொன்னா மச்சான், இங்கே ஒரு சட்டப்படியான VR service centre இருக்கு மச்சான். அவங்கள்ட்ட இடத்தை காட்டுறதுக்காக தான் நம்மட நிறைய பொடியனுங்களுக்கு தெரியாதாம். சரியா? இந்த சந்தியிலிருந்து புதிய எல்லை வீதி இதை பிடிச்சின்னு சொன்னா மச்சான், அப்படியே நீட்டுக்கும் போக வேண்டியதான பெரிய டெலிகாம் டவர் இருக்கான். டவருக்கு பக்கத்தில் ஆயிருக்கு மச்சான் நம்ம VR service centre. அங்கே போய் பார்ப்போம், பார்க்கலாம் மச்சான். ஏகப்பட்ட வாகனங்களை அடுக்கி வச்சிருக்காங்க, விலக்கழிவாக கொடுக்குறாராம் இந்த வருஷ கடைசியில் மச்சான். வாங்க போய் பார்ப்போம். VR service centre மச்சான். அண்ணாவாறு சர்வீஸ் சென்டர் தெரியுதா மச்சான்? அதுக்கிடையில் இருக்கு மச்சான் இந்த ரோடு உண்டு, லோக்கல் ரோடு ஒன்று வருதுதாம். சரியா? இந்த போர்டை பார்த்து வந்தீங்கன்னு சொன்னால் நம்ம VR service சென்டரில் ஏகப்பட்ட வாகனங்கள் சர்வீஸ் பண்ணுறாங்களாம் மச்சான். இது சரியான இடம் நோம்பு பிடிக்கணும்னு சொன்னால் அண்ணா பாருங்க மச்சான், டவர் தெரியுது? அந்த டவருக்கு பக்கத்தில் மச்சான் நம்ம VR service centre இருக்கு. சிம்பிளாக கண்டுபிடிக்கலாம். அந்த ஊரணி சந்தியிலேருந்து புதிய எல்லை வீதியை போட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த டவரை பாருங்க, அந்த டவருக்குள்ள தான் சர்வீஸ் சென்டர் இருக்கு. சரியா மச்சான்? பார்க்கலாம், போய் பார்ப்போம். இங்கே பாருங்க மச்சான், இங்கே வந்தால் நம்ம VR service சென்டரை பாருங்க மச்சான், கிடக்காங்களாம். என்ன கழுவுறதுக்கு வெயிட்டிங்கில் கிடக்காங்க. இங்கே பாருங்க, ஏசி பஸ்ஸை தூக்கி வச்சு அடிக்கானே மச்சான். அஞ்சா பவுடர் போட்டு அடிக்காங்களா இல்லை ரிஞ்சோ போட்டு அடிக்காங்களா? பரவாயில்ல மச்சான், சட்டப்படியாக இருக்கு. நல்லா ரெண்டு ஜக்கு கேட்ட மாதிரி ஏசி பஸ் எந்த பஸ் வந்தாலும் சரி, என்ன வாகனம் வந்தாலும் சரி மச்சான், அவங்க அதுக்கேற்ற மாதிரி செய்து கொடுக்காங்களா. அஞ்சால பாருங்க, நல்லா அழுகுறாரு. அம்மின என்ன டயருக்கு மட்டும் தானே தண்ணி அடிக்கிற?
இல்லை மச்சான், எல்லா இடம் அடிக்கிறான்.
எல்லா இடமும் அடிக்கிறதா? நல்லா அடிக்கணும் சரியா மச்சான். அப்பா வருவாங்க நிறைய பேர் சரியா, எங்கிலும் வருவாங்க. இங்கே நம்ம எங்க என்ன சேவை செட்டு இது?
ஐயா
VR service set சரியா மச்சான். அந்த பாரு, ஏசி பஸ் எப்படி தூக்கி வச்சு அடிக்காங்க சரியா மச்சான். அதே மாதிரி அங்கால ஒரு பஸ் ஒன்று வெயிட்டிங்கில் இருக்கு மச்சான். அங்கால பாரு, அந்த பஸ் ஒன்று வெயிட்டிங்கில் இருக்கு. இந்த ஜக்கு மச்சான் நம்ம லேலன் பஸ்ஸுக்கு ஜக்காம், இது ஏசி பஸ் ஜக்காம் சரியா மச்சான். என்ன வாகனம் பண்ணாலும் நம்ம VR service செட்டுக்கு வாங்க மச்சான், நல்லா கழுவுவாங்க.
என்ன பின்னால இதுக்கு வேற முட்டை காப்பி அடிக்கணும் என்ன? ஓ மச்சான் அடிக்கல பின்னால இருந்தது. இதுக்கு வேற முட்டை காப்பி அடிக்கடி வேலை இல்லை மச்சான். சேவ் ஜெட் வேலையிறாங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏனண்டா கொஞ்சம் பிளான் கொடுக்கணும் அடிக்கிறேன்னு சொன்னா. என்ன செய்யறேன், இந்த பஸ்ஸில் நம்ம உள்ளுக்கு ஏறி பார்ப்போம் சரியா மச்சான். பஸ்ஸு உள்ள எப்படி கிளீன் பண்ணிக்காங்கன்ட்டு ஒருக்கா பார்க்கணும். இந்த பஸ்ஸை இறக்குறானே இல்லை மச்சான், இந்த பஸ்ஸை இறக்கணும். அது ஏறி பார்ப்போம். அதோ என்ன மச்சான் நடக்குது இங்க பாரு மச்சான், ஏசி பஸ் தான் தெரியா மச்சான். இதான் ஏசி பஸ். இது என்ன மச்சான், இது விக்கெட் போடல கியரா?
கியர் கியர் கியர்
இதுலான வாகனம் ஓடுதோ?
இதெல்லாம் வாகனம் ஓடுது மச்சான்.
இதெல்லாம் அவ்வளோ நேரம் கொண்டு வராங்க.
இதெல்லாம் கொண்டு வராங்க.
இது என்ன எழுத்து இலக்கம் எல்லாம் போட்டிருக்காங்க
வந்து கியர் போடுற மச்சான்.
போடுறதுன்னு? அது சரி, இங்கிலீஷ் எழுத்து ஒன்று இருக்கு ஆரண்டு ரிவர்ஸ்.
அது ரிவர்ஸ் மச்சான். ஓ மச்சான்,
அப்போ இந்த எழுத்தை போட்டால் போகும்ண்ணே.
ஓ மச்சான்.
அப்போ இந்த எழுத்துல ஒன்று ஒன்றா பார்த்தா ஓடும்ண்ணே. அப்போ இதெல்லாம் மேலே இருக்குண்ணே.
இதெல்லாம் மேலே
அப்போ இந்த இது சைக்கிள் ரிம் என்னது?
சைக்கிள் ரிம்ல மச்சான், ஸ்டேரிங் மச்சான்.
ஸ்டேரிங்க. அப்போ இது என்னத்துக்கு வச்சிருக்கான்?
வெட்டின மச்சான், டயர்லாம் வெட்டு மச்சான். கிறுக்கணும் பெண்டால வெட்டக்குள்ள கிறுக்குறேன். அதுக்கு மச்சான் கிறுக்க கிறுக்க வெட்டு மச்சான்.
இதை கிறுக்க கிறுக்க வெட்டும்ண்ணே. இதோ வாகனத்தை பற்றி நமக்கு தெரியா மச்சான். இங்கே பாருங்க அவங்களோட க்ளீன் எப்படி போகுதுன்ட்டு பாருங்க. ஏசி பஸ் மச்சான், சட்டப்படியான பஸ்ஸு. சீட்டெல்லாம் கலட்டி கலட்டி தான் வேலை பார்க்குறேனே. அதையும் கழுவுறதா?
கழுவுறல மப் பண்ணி கொடுக்குறேன்.
மொப் பண்ணி கொடுக்காங்க. இங்கே பாருங்க மச்சான், சகல இது சும்மா உங்களுக்கு நார்மலாக செஞ்சு ஏற மாட்டாங்க. சீட்டு இருக்கிற சீட்டு வந்து எல்லாம் கலட்டி மொப் பண்ணி கொடுக்குறாங்க தெரியும் மச்சான். ஓகே மச்சான், நம்ம அடுத்த வாகனத்தை பார்ப்போம், வாங்கலாம் போவோம். இது என்ன மச்சான் செய்தியல்? இது ஆயில் சேவிஸ் பண்ணுற இடமா?
இது ஆயில் ஃபில்டர் மாத்திரை.
ஆயில் மாற்றி கொடுக்குறதா?
ஓ
ஆயில் மாற்றி கொடுக்குற, அங்கால கழுவுற.
ஓ இல்லை இல்லை, மூணுலேயும் கழுவி மூணுலேயும் மாத்திரை.
அப்போ இஞ்சால ஆயில் மாத்துற. அப்படி எல்லாம். அப்போ என்ன ஃபீல்டரை கலட்டுறியல்?
இதுதான் ஆயில் ஃபில்டர்.
ஆயில் ஃபீல்டர் கலட்டுறாரு மச்சான். எல்லாம் என்னன்னு சொன்னால் இப்போ வந்த கழுவுற மட்டும் இல்லை, சகலம் செஞ்சு கொடுப்பாங்களாம். என்னென்ன வேணுமோ முழுதும் கலட்டி கொடுப்பாங்க. கிரிசு அடிக்கணும்னா அடிப்பாங்களாம். ஆயில் சேவிஸ் எல்லாம் இருக்குமா? அஞ்சால என்ன மச்சான் என்னது நமக்கு சேர்த்து அடிச்சு விட்ருவேல் போல. என்ன மச்சான் என்ன ஆட்டோ தூக்குறதா?
ஆட்டோலாம் தூக்குறான். ஓ மச்சான்,
அப்போ ஒன்றும் கழிவு இல்லையே இந்த சேவை செட்டில்.
என்னென்ன வேணுமோ அவ்வளோத்தையும் செய்யறான் மச்சான்.
என்ன வந்தாலும் சரி. அப்போ அந்த ஓடுற சைக்கிள்
எல்லாம் செய்யறான் மச்சான்.
சைக்கிளும் கழுவலாம்.
கொண்டு வாங்க, எல்லாம் செஞ்சு உங்களுக்கு.
சக்கிலையும் கழுவுல.
ஓ மச்சான்.
கடவுளே, இது என்ன மச்சான்? சேவை சேட்டில் எல்லா வாகனமும் எடுக்காங்க, ஆட்டோ தூக்கப்படுது இங்க.
ஆக்களை கூட ஆக்களை எங்களையும் தருவோம் நாங்கள்.
இது என்ன மச்சான் அப்படி போட்டு அடிக்கிற? இப்படி தானே அடிக்கிற?
இப்படிதான் மச்சான் அடிக்கிறேன்.
பரவாயில்ல, பார்த்தே மச்சான், அடி எப்படி அண்டு இப்படி தான் இருக்கணும் கழுவுறேன்டா. சரியா மச்சான்? நம்ம கஸ்டமர் இல்லாட்டியும் அவங்க போயிட்டாங்கன்னு போட்டு நோமலாக கழுவக்கூடாது. சரியா? அதான் சட்டப்படியா இருக்கும். அப்போ உங்களுக்கு நம்பிக்கையில் தந்து போட்டு போகிறவனு தானே மச்சான். நீங்கள் வாகனத்தை கொடுத்து போட்டு இருக்கணும்னா இருக்கலாம், நீங்கள் போயிட்டு கொஞ்ச நேரத்தால வரலாம், அவங்க கால் பண்ணி சொல்லுவாங்களாம். சரியா மச்சான்? சட்டப்படியாக கழுவி கொடுக்குறாங்க. பெரிய ஒரு இடமா இருக்கு. இப்போ என்னடா மச்சான், இப்போ கழுவுறது ஒயில் மாத்திரை தான் காட்டிருக்கோம். இந்தியாவில் வந்து மச்சான் கழுவுன வாகனங்களை துடைக்கிறாங்களாம், வட்டியாக க்ளீன் பண்ணி வைக்கிறாங்க. அதை கொஞ்சம் பார்ப்போம். சரியா மச்சான்? வாங்கலாம். என்ன வாருங்க, கார் கிடக்கு, காரை எப்படி வச்சிருக்காங்களா என்ன மச்சான்? இந்த வாரு எப்படி பள வளக்குது, அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க மச்சான், புதுசு மாதிரி இருக்கு. பார்த்தா தெரியுதானே என்ன, அப்படி தான் இருக்கணும். இதுதான் பிஆர். பிஆர் சொன்னா மச்சான் பாரு, இந்த உள்ளுக்கு இன்னும் இந்த மப்பு உள்ளுக்கணுமே, க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணணுமா மச்சான்? பாருங்க மேலோட்டத்தை எப்படி செஞ்சு வச்சிருக்காங்கன்னு. பரவாயில்ல மச்சான், நல்லா க்ளீன் பண்ணுறீல்ல, என்ன கிடைக்குமே?
ஓ மச்சான், கிடைக்கும் மச்சான்.
கிடைக்குமே. அவங்க அவங்களோட வாகனம் எப்படி இருந்ததோ நல்லா இருந்தா தருவாங்க. என்ன மச்சான்? தருவாங்க, நாங்களும் கொடுத்துருக்கோமா. ஏனண்டா சந்தோஷத்துக்கு கொடுப்போம். அப்படி மச்சான் உங்களோட வாகனத்தை பாருங்க, இந்த காரை எப்படி க்ளீன் பண்ணி நல்லா துடைக்காரு பாருங்க மச்சான், புதுசு மாதிரி. இன்றைக்கு வாகனம் மரங்கணும் ஆயிக்கினா அந்த மாதிரி சட்டப்படியாக செஞ்சிருக்கிறாரு.
ஒரு ஒரு வாகனத்துக்கு ஒரு ஒரு சாமான் போல.
இதுக்கு தேவையான ஒயில் சாமான் எல்லாம் இருக்கு மச்சான். நம்ம ஸ்டோர்ல வந்து பார்க்கலாம், வாங்கலாம் காட்டுறேன் எப்படி இருக்கேன் மச்சான். நம்ம ஓனர் இருக்காரு ஆஃபீஸில், நல்ல கம்ப்யூட்டர்லாம் வச்சு தான் இருக்கேன்ல.
வாங்க இருங்க.
வணக்கம்.
ஓ மச்சான் வணக்கம் மச்சான். இருங்க.
என்னண்டா மச்சான், இப்போ நம்மள கொஞ்சம் ஒரு ப்ரொமோஷன் எடுக்க போட சொல்லிக்கல்.
ரைட். ஓ
இப்போ நம்ம வார கஸ்டமருக்கு என்ன மாதிரி இலவசம் இல்லையா?
இலவசம் இருக்குது. இதுக்கு முதல்ல ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருந்தோம் நாம.
கொடுத்துருந்த நல்ல விஷயம், அவங்களுக்காக கொடுக்கும்.
ஓ நல்ல கஸ்டமர் வந்தாங்க. இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம் டிசம்பர் 1.
ஃபர்ஸ்ட்டு
ரைட். டிசம்பர் மாதம் எப்பயும் ஆஃபர் உள்ள மாதம் தான்.
ஆஹா
ரைட். அப்போ அதனால் டிசம்பர் 1ஆம் தேதி இருந்து டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம்.
ஆஃபர் கொடுக்கல,
ரைட். ஓ கொடுக்குறோம். அது சம்மந்தமாக நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோமே.
அடுத்த வீடியோவில் ஓடுவோம்.
ரைட். விலை கழிவு எவ்வளவு என்ன உடம்பு ஆயில் ஃபில்டர்லாம்.
இப்போ நான் சொல்லியிருக்கேன் விலை கழிவான்னு சொல்லியிருக்கிறேன்.
ரைட் ரைட்.
இப்போ பார்த்து செய்யுங்க மச்சான், செய்யணும் தானே நம்மளோட பிள்ளைகள்
அதான் ரைட். சரி கட்டாயம் செய்யணும்ல நம்ம மக்களை. நம்ம செஞ்சால் தான் அவங்க நம்மளை தூக்கி விடுவாங்க.
தூக்கி விடுவாங்க. அவங்களால நம்மளும் வாழ்ற அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம குறைஞ்ச விலையில கொடுத்தோம்னு சொன்னா நல்லா கழுவுறானுங்க மச்சான்.
ரைட். அதுதானே தேவை. ரைட் ரைட். கழுவுறானே பார்த்தீங்க, அவர் தான் கஷ்டம் பண்ணிக்கிறாங்க.
எத்தனை
கேட்டு பார்த்தீங்களாவே?
கேட்டு பார்ப்போமே, உங்கள்கிட்ட முதல்ல சொல்லி போட்டு தான் அங்கே போய் அவங்கள்ட்ட கேட்போம்.
கேட்டு பாருங்களேன் அவருக்கா. ஓ ரைட். அவங்கள்ட்ட கேளுங்க என்ன மாதிரி எப்படின்னு கேளுங்க அவங்கள்ட்ட.
அது சரி,
ரைட். எங்க இருந்து வராங்க எப்படி வராங்கன்னு கேளுங்க அவங்கள்ட்ட.
இந்த அளவுக்கு மந்திரிக்கு மச்சான் என்னன்னு கேட்கிறேன் நான்.
ரைட். அது பார்க்குறீங்க பார்க்குறீங்க.
அவளே வாகனம் கிடக்கு, இன்னும் வெளியால கிடக்கு. அப்ப நீங்க அந்த அளவுக்கு செய்து கொடுக்கலன்றபடியே தான் கேட்டு வேலை இல்லை மச்சான். இப்போ ஒன்று ரெண்டு வாகனம் கிடந்ததா அது நம்பிக்கை உரியது இல்லை.
ரைட்.
தேவைப்பட்ட வாகனம் கிடக்கு, இன்னும் பஸ்ஸுக்கு இன்னொரு பஸ் வெயிட்டில் கிடக்கு.
வாரம் கிடக்கு, வெயிட்டிங்கில் கிடக்கு.
பரவாயில்ல, நல்லா சட்டப்படியாக கொடுக்கும்.
சரி.
இப்படி டெய்லி வந்துட்டு இருந்தா மச்சான் இவ்வளோ கஷ்டமாக்கி நிறைய பேர் வேலையிறாங்கண்ணே.
12 பேர் விளையாடுறாங்க.
12 பேர் ஓ பரவாயில்ல.
12 பேர் எழுதுறாங்க. 12 குடும்பம் வாழுது.
ஆ
அப்போ இன்னமும் அதை கொஞ்சம் பெருப்பிக்கணும். இன்னமும் இன்னும்
பெருப்பிக்கணும். பெருப்பிச்ச தானே உங்களை நல்லா செய்து வருவாங்க. நீங்கள் பெருப்பிச்செடுங்க. இதென்ன நெஞ்சால இதெல்லாம் இருக்கு?
இதில் வந்து AC filter, air filter, oil filter, oil வகை, என்ன ஆயில் தேவை.
ah
இப்போ கஸ்டமர் ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு ஆயில் கேட்பாங்க.
ஓம் ஓம் ஓம்.
ஒவ்வொரு கம்பெனி ஆயிலும் இருக்குது.
இங்கே இருக்கீங்க
ரைட். அதை மாதிரி ஒவ்வொரு ஆயில் ஃபில்டர், டீசல் ஃபில்டர் எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்கு.
என்ன தேவையோ கஸ்டமருக்கு விரும்பியதை கொடுப்போம். நம்ம போக விடுறல வெளியே எல்லாம் வந்தால் விடக்கூடாது.
அப்போ இங்கே வந்தாக்களே போக்காட்ட மாட்டேன், எல்லாம் ஃபினிஷ் பண்ணி தான் போக்காட்டுறேன். உண்மை ஆமாம், அப்படி தான் இருக்கணும்.
எல்லாம் வந்தால் எல்லாமே இருக்கு. இப்போ ஒவ்வொரு என்னென்ன கம்பெனியில் கேட்குறாங்களோ அந்த கம்பெனி எடுத்து கொடுப்போம்.
எல்லாம் இருக்கு, எடுத்து கொடுக்கணும்.
சாமான் இருக்குது, போட்டு கொடுக்குறான்.
அப்படி இருக்கணும். அதான் மச்சான் நம்ம VR service centre பார்த்தே மச்சான். ஓனர் எப்படி வார கஸ்டமரை அனுப்ப மாட்டார், எல்லாம் ஃபினிஷ் பண்ணி தான் மச்சான் அனுப்புவார். சட்டப்படியாக வேலை செய்கிறாங்க. நம்ம எதுக்கும் அந்த வந்திக்கிற டிரைவர்ட்ட ரெண்டு வார்த்தை கேட்போம் சரியா?
ரைட் ரைட். காய்ச்சி பாருங்க, காய்ச்சி பாருங்க, காய்ச்சி பாருங்க.
வாங்கலாம் பார்ப்போம் அவங்களோட என்ன மாதிரி என்ன செய்கிறாங்க, VR சட்டப்படியாக வேலை செய்கிறாங்கன்னு கேட்க தானே வேணும் மச்சான். சும்மா எடுத்து போட்டு வேலை இல்லை. நம்ம என்ன மாதிரி வணக்கம்.
வணக்கம் மச்சான், வணக்கம் வணக்கம்.
ஆ ஆ உண்மையாவ?
பெரிய ஃபேனும் கூட. ஓ மச்சான்.
அது சரி. அப்போ இங்கே வந்திருக்கீங்க
இங்கே கழுவ வந்து இப்போ நம்மட பக்கத்தில் ஏரியா பக்கத்தில் வேலை சட்டப்படி, வேலை சட்டப்படி ஒன்றுங்க.
ஏரியானே எப்படி கழுவுறாங்க? எப்படி சட்டப்படியே நம்ம கவனிக்க தேவையில்லை,
இதில் போட்டால் நாங்கள் வீட்டை சாப்பிடுக்க இப்படி தான் வந்து வானத்தை எடுக்குது. அவங்களோட வானம் மாதிரி பார்ப்பாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
எடுத்துட்டு போகணும். ஆ அப்பானி மச்சான் அடுத்த வாரம் வரலாம்.
வருவாங்க கட்டாயம் கட்டாயம்.
அப்போ நீங்கள் இன்னும் ரெண்டு பேர்ட்ட சொல்லுவியல் கட்டாயம் அப்படி இருக்கணும். அப்போ பரவாயில்ல. நல்லா என்ன வாகனம்?
நல்ல வேலை. எங்களை கேடி பள்ளியில் கேடி.
ஆ கேடிஎஸ் அவடத்த கிடக்கு உங்கடானே.
ஓ நம்மட தான்.
எங்கே போப்பிரியல்?
நாளை கொழும்பு.
கொழும்பு என்ன ஏற நல்ல உழைப்புண்ணே.
ஓ வயிறு பரவாயில்ல. ஓ
ஆ போகுது போகுது மச்சான். பாருண்ணே. அடுத்த இந்த ஏசி பஸ் டிரைவரை பார்க்க போறேன்னு இருக்கா?
சரி.
இந்தாக்கிற ஏசி பஸ் வந்து மட்டக்களப்பு எங்கே பஸ் மச்சான் அது? ஆ ஊரணியா?
ஊரணி
ஊரணி உங்களை நீங்கள் ஓடுறீங்க.
வேலை செய்கிறது.
அது சரி. இந்த பஸ்ஸுக்குரிய ஆள் மச்சான் அந்த டிரைவரு. அவங்களோட VR service centre எப்படி இருக்கேன்னு கேட்போம் சரியா மச்சான்? பஸ் எப்படி என்ன மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்காங்களா?
ஓ, நல்ல நல்ல சர்வீஸ்.
ஆ அப்போ கவலையப்படுத்தவே இல்லை,
நான் வந்து போட்டால் நம்ம பேச இருக்கிறோம். எல்லா வேலையும் அவங்கள செய்வாங்க.
எல்லா வேலையும் அவங்க செய்வாங்க. நம்ம சொல்லே இல்லைண்ணே.
ஒன்றும் நல்ல வேலை.
ஆ சொல்லே இல்லை மச்சான். உங்களுக்கு திருப்தியா நீனே?
ஓ, நல்ல இருக்கு.
இங்கே திருப்தி செய்யலாம் என்ன, சத்தம் இல்லாமல் செய்யலாம்.
இங்கே மட்டும்தான் செய்யலாம் சர்வீஸ்.
இப்போ காலத்தாலே டைமுக்குள்ள வானம் வந்து கிடக்கு மச்சான்.
ஓ, நாங்கள் இடம் பிடிக்கிறதுக்கு இப்படி பிடிக்காத வரோம் 4 மணிக்கு.
அவங்ககிட்ட அப்போ ஆன்லைனில் போட்டு எடுக்கணும் மச்சான். பிஆர் சேவை சென்டரில் நேரத்தில் ஆன்லைனில் போடணுமா சரியா மச்சான்?
ஓ, ஹாஸ்பிட்டல் கேட்பேன்.
இடம் பிடிக்கிறதும் கடு கஷ்டமா இருக்கு பாருங்க. அவர் நிற்காரா? ஆனால் அதுக்கு நிற்காங்க போல வெயிட்டிங்கில். நல்ல சட்டப்படியாக கழுவி கொடுக்குறதால நம்ம வெயிட் பண்ணுறோம். சும்மா கண்ட மாதிரி கழுவி கொடுக்குறதுல வேலை இல்லை மச்சான் சரியா? எல்லாரும் அடுத்த டிரைவர் இருக்கார், மோட்டர் வாகனங்கள்லாம் இருக்கு, அவங்கள்ட்ட ஒன்றா கேட்டு தருவோம் சரியா மச்சான்? என்ன மச்சுக்குள்ளே இங்கிலீஷ் பண்றானேன்றாப்பா காரு மச்சான் என்ன செய்யறா?
பரவாயில்ல, பார்த்து மச்சான் விழுந்துடாத, மேல் மாடி வீடு மாதிரி இருக்கு. சரி, இந்த பஸ்ஸுக்கு குறியா டிரைவர் வர்றா மச்சான். எப்படி அந்த வேலை?
நல்ல நீட்.
நல்ல நீட்டு.
ஓ, சட்டப்படி வேலை.
சட்டப்படி வேலை. இஞ்சா நீங்க கழுவுற?
ஓ, ஒரு வருஷம் அஞ்சா நாங்கள் சர்வீஸ் பண்ணுவோம்.
மஞ்சான் கழுவுற என்ன? பரவாயில்ல, வேற நம்ம சொல்ல வேண்டியது இல்லை.
எல்லாம் ஃபுல்லு நீட் பண்ணுவாங்க எல்லாம்.
ஃபுல்லாக நீட் பண்ணுவாங்கண்ணே.
ஓ, கீழெல்லாம் கழுவி கிரிசெல்லாம் அடித்து நல்ல நீட்டான வேலை.
நீட்டான வேலை. உள்ளுக்கெல்லாம் அந்த மாதிரி சட்டப்படியாக க்ளீன் பண்ணுறாங்க.
உள்ளுக்க ஃபுல்லாக கழுவி பண்ணுவோம்.
அப்போ காலையில் வந்து அந்த பஸ் எப்போ எத்தனை மணி எப்போ போகுது?
12 1 மணி தருவாங்க.
அப்போ அது வரைக்கும் அந்த பஸ்ஸில் வேலை செஞ்சு பண்ணிட்டாங்கண்ணே.
வேலை உள்ளுக்கு எல்லாம் கண்ணாடியெல்லாம் தொடச்சி எல்லாம் சீட்டெல்லாம் தட்டி நல்லா நீட்டாக செய்வாங்க.
ஆ ஆ நீட்டாக செய்வாங்களாம். பார்த்தே மச்சான், காலையில் வார பஸ்ஸு 1 மணிக்கு போல் போகுதுன்னு சொன்னால் அவ்வளோ வேலை மச்சான். போயும் வேலைஞ்சு கொண்டிருக்கிறாங்களாம். சரியா மச்சான், நம்ம அந்த VR service சென்டருக்கு வாங்க மச்சான். இது விலக்கழிவாக கொடுக்குறாங்க. விலக்கழிவு தானே?
ஓ, விலை கழுவி டிஸ்கவுண்ட் தருவாங்க.
இப்போ ஒரு சாதா டிஸ்கவுண்ட் தாராங்கண்ணே. அப்போ கையிலையும் வைக்காங்களே, நம்ம வைக்கணும்னா வேலையிறாக்கள் வச்ச தானே மச்சான் இன்னும் இன்னும் நல்லா தேய்ப்பாங்க ஓனருக்கு தெரியாம.
ஆமாம், வைக்கணும். ஓ ம் ஓ
ஓ, அப்படித்தான் நம்மளும் செய்கிற, அப்படித்தான் செய்யணும் மச்சான். இது எல்லாரும் தெரிஞ்ச இடம் தானே மச்சான்.
ஓ,
வச்சத்தானே அவனை இன்னும் போட்டு போட்டு தேய்ப்பானுகள் தேய்ப்பானுகள் மச்சான்.
என்ன சந்தோஷத்துக்கு என்ன கொடுக்க தான் வேணும்.
கொடுக்கத்தான் கொடுக்காட்டி பிறகு அந்த என்ன படம் இது, ஃப்ரெண்ட்ஸ் படம், அந்த சூர்யா போட்டு தேய்க்கிற மாதிரி இருக்கும்.
ஓ,
அப்படி அது இல்லை. சரி மச்சான், அப்படி கொடுத்தா தான் நம்மளை நல்லா க்ளீன் பண்ணி தருவாங்க. அது கொடுக்காட்டியும் பிரச்சனை இல்லைண்ணே.
அவங்க நீட்டாக செய்வாங்க.
அது அவங்கட அது VR owner வந்து சம்பளம் கொடுப்பாரு அவங்களுக்கு. இன்னும் இந்த உறவுகள் நீங்கள் வந்து இவங்களோட வருஷ கடைசியில் மச்சான் பில கழிவாக கொடுக்காங்க. வார மாதத்துலேருந்து ஓவர் போட போகிறாங்களாம். அது பைக்கு எத்தனையோ பைக் கொடுத்தா ஒரு பைக் புரியன்ற மாதிரி அது அடுத்ததுல. சரியா மச்சான், இப்போ வந்து நம்ம அந்த இடத்த ஏரியாவை வர்ற இடத்த காட்டணும் மட்டும் தான் வந்திருக்கோம். சரியா? அதாவது கருவப்பங்கேணி புதிய எல்லை வீதி ரோட்டை பிடிச்சி வந்தா மச்சான் லேசான இடம். அந்த டவரை கண்டுபிடிச்சலன்னு சொன்னால் அதுக்கு பக்கத்துலாம் இருக்குன்னு நானும் அந்த டவரை பார்த்தா மச்சான் வந்தேன். இதை ஷேர் பண்ணுங்க அந்த வீடியோவை. ஓகே, பாருண்ணா பாருண்ணா, எல்லாரும் இருக்கல் பாருண்ணா பாருண்ணா.
காட்டாங்க காட்டாங்க, பாய்.
பார்த்தீங்கன்னா மச்சான் VR service centre எல்லாரும் டிரைவர் தானே, எல்லாம் ஒக்கமே டிரைவர். நம்ம வந்து ப்ரொமோஷன். ஓகே பாரு மச்சான்.